மிக பிரபலமான சாக்லேட் தயாரிக்கக்கூடிய நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டுடன் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அரியர்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் பேக்கிங் போன்ற வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சம்பளம் ப்ளஸ் போனஸும் இந்த நிறுவனத்தில் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீங்கள் டிப்ளமோ மற்றும் டிகிரி முடிச்சிருந்தா உங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் உண்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ படித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அட்டண்டன்ஸ் போனஸும் உண்டு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வருடத்திற்கு ஒரு முறை உங்களுக்கு சம்பள உயர்வு இருக்கும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரிட்டைனிங் போனஸ் பார்த்தீங்கன்னா இயர்லி பதினைந்தாயிரம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றதையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும். ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு. குறிப்பிட்டு எந்தெந்த பகுதிகளுக்கு பேருந்து வசதிகள் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், படப்பை, செங்கல்பட், எஸ்பி கோயில், உத்திரமேரூர், சோத்துப்பாக்கம், கிண்டி போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இந்த நிறுவனத்திலிருந்தே இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஊரப்பாக்கம், இங்கே தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த சாக்லேட் தொழிற்சாலையில் வேலை செய்ய நீங்கள் விரும்புனீங்கன்னா இதற்கான முழு தகவலை தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. Thank you friends.